முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் வங்கி கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்புறுதி கொள்கைகளை செயற்படுத்துவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீடிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக கெஹலிய ரம்புக்வெல்லவின் மனைவி, மகள்மார் மற்றும் உறவினர்களின் தொன்னூற்று ஏழு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான வங்கி நிலையான வைப்புகள் மற்றும் ஆயுள் காப்புறுதி கொள்கைகளை நிறைவேற்றுவதை தடுக்கும் உத்தரவை கொழும்பு மேல் நீதிமன்றம் முன்னர் பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவு நேற்று முன்தினம் நிறைவடையவிருந்த நிலையில் அதனை மேலும் நீடிக்குமாறு இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் மேற்படி உத்தரவை எதிர்வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை நீடித்து உத்தரவிட்டுள்ளது. நீண்ட காலமாக பாடசாலை மாணவர்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்து வந்த சந்தேக நபர்கள் இருவரிடமிருந்து ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு கல்முனை விசேட அதிரடிப்படையினர் ஐஸ் போதைப் பொருளுடன் இருவரை கைது செய்துள்ளனர். கல்முனை விசேட அதிரடிப்படை அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் பொழுது இருபது மற்றும் பத்தொன்பது வயதுடைய மருதமுனை பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் வசமிருந்து மொத்தமாக இரண்டாயிரத்து நானூற்று அறுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தன. இலங்கையிலிருந்து கடத்திச் செல்லப்பட்ட தங்கத்துடன் மூன்று சந்தேக நபர்களை வத்தலங்குண்டுவைக்கு அண்மித்த கடல் பிரதேசத்தில் வைத்து இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கடற்படை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த சுற்றி வளைப்பில் பதினோரு கிலோகிராம் முன்னூறு கிராம் தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.